வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை தெற்கு மாவட்டம் சோழங்கநல்லூர் மத்திய பகுதி நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது வட்ட திமுகசார்பில் உதயநிதியின் உதய நாள் விழா, திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. சென்னை தெற்கு மாவட்டம் சோழங்கநல்லூர் மத்திய பகுதி நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது வட்ட திமுகசார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு உதயநிதியின் உதய நாள் விழா, திராவிடர் மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை சோழங்கநல்லூரை அடுத்த காரப்பாக்கம் அண்ணா தெருவில் பதினாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் காரப்பாக்கம் பா தேவகுமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சோழங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சோழங்கநல்லூர் மத்திய பகுதி செயலாளர் லயன் ச அரவிந்த் ரமேஷ் முன்னிலை வகித்தார். மாவட்ட பிரதிநிதி எஸ் ஆர் உமாபதி, பகுதி துணைச் செயலாளர் ப சாந்தி பசுபதி ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். தலைமை கழக பேச்சாளர் ஆற்காடு அகிலன், தலைமை கழக இளம் பேச்சாளர் ஜே ஜெபின் ஆகியோர் விழா பேருரையாற்றினர். அதன் தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினர் லயன் ச அரவிந்த் ரமேஷ் விழா சிறப்புரை நிகழ்த்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் அதிகமானோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியின் நிறைவாக மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் கே சாமிநாதன் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்வில் பகுதி கழக செயலாளர்கள், மண்டல குழு தலைவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், சோழங்கநல்லூர் மத்திய பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக பிரதிநிதிகள், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள், பகுதி அணியின் துணை அமைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
இன்றைக்கு விளையாட்டுத்துறையின் அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி அவர்கள் அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தை இன்றைக்கு ஆய்வு செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். ஒரு மினி விளையாட்டு அரங்கத்தை உருவாக்கி தருவதற்கான முயற்சிகள், அதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பணிகள் இன்றைக்கு பூர்வாங்கர பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் எல்லாம் இன்றைக்கு அதை கைப்பற்றி அந்த இடத்தில் உலகத்தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு அரங்கத்தை உருவாக்குவதற்கு அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அரங்கம் இந்த ஓஎம்ஆர் சாலைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி டைடல் பூங்காவை கொண்டு வந்து இந்த ஓஎம்ஆர் அழகு அழகுபடுத்துவதற்காகவும் ஐடிஐவே என்று தகவல் தொழில்நுட்பத்தை உருவாக்கி அதன் மூலமாக நாம் இருக்கின்ற மக்கள் எல்லாம் வாழ்வாதாரத்திற்கு மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு வித்திட்டவர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது.
இன்றைக்கு நாவலூர் கேளம்பாக்கத்தை நீங்க தள்ளி போனீங்கன்னா எந்த அளவிற்கு வளர்ச்சி இருக்கின்றது, எந்த அளவிற்கு அங்கு இருக்கின்ற மக்கள் பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்திருக்கின்றார்கள் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இந்த பகுதியில் இருக்கின்ற ஓஎம்ஆர் சாலை, அது கண்ணஞ்சாவடியாக இருக்கட்டும், பெருங்குடியாக இருக்கட்டும், துரைப்பாக்கமாக இருக்கட்டும், மேட்டுக்குப்பமாக இருக்கட்டும், இங்க இருக்கின்ற காரப்பாக்கமாக இருக்கட்டும், சோழிங்கநல்லூர், சம்மஞ்சேரி இது போன்ற பகுதிகள் எல்லாம் அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் கொண்டு வந்த ஒரே ஒற்றை கையெழுத்தின் மூலமாக டைடில் பூங்காவை கொண்டு வந்ததன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இவ்வளவு தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் மற்ற மாநிலங்களும் உலகத்தில் இருக்கின்ற முன்னோடி நிறுவனங்கள் எல்லாம் இந்த ஓஎம்ஆர் சாலையில் துவங்குவதற்கு காரணமாக இருந்தவர். சாதனையாளருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற துணை முதலமைச்சருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னில் நீண்ட நாட்களாக அரசு இடங்களில் குடியிருந்தவர்களுக்கு பட்டா வழங்குகின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை அறிவித்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதில் காரப்பாக்கமும் உண்டு. இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. பேசுகின்ற ஒக்கி மடுகு பக்கத்தில் தனியார் கல்லூரியின் மூலமாக இரண்டரை ஏக்கர் இடத்தை எடுத்து இன்றைக்கு அந்த மழைநீர் தங்கு தடையின்றி செல்வதற்கு துணை முதலமைச்சர் வந்து பார்வையிட்டவருக்கு பார்வையிட்டு அந்த பணிகளை வேகப்படுத்தி அந்த பணிகள் நடைபெற்று மழை நேரத்திலிருந்து மீட்டெடுத்தவருக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள் விழா. அது மட்டுமல்ல, இந்துஸ்தான் கல்லூரிக்கு அருகில் ஒரு பல ஆண்டு காலமாக அங்கே இருந்த மண்மேடை, அங்கே இருக்கின்ற புதர்களை எல்லாம் இன்னைக்கு பொக்லின் இயந்திரமாக சென்னை மாநகராட்சியும் இணைந்து அந்த பணிகள் இன்றைக்கு நடைபெற்று தங்கு தடையின்றி தண்ணீர் செல்வதற்காக ஆக்கப்பூர்வமான பணி செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய நம்முடைய கழகத்தினுடைய அவருடைய அண்ணன் மனோகர் அண்ணன் சொன்னாங்க, கழகத்தின் மூத்த முன்னோடியாக இருந்து இந்த பகுதியிலுடைய நம்ம சாமிநாதன் போன்ற கழக முன்னோடிகள் இந்த நகர்ல, புதிய நகர்ல குமாரசாமி போன்றவர்கள் எல்லாம் பணியாற்றினார்கள், அண்ணன் தலைவர் பசுபதி போன்றவர்கள் என்று சொன்னார். அதன் தொடர்ச்சியாக தேவகுமார் அவர்கள் இன்றைக்கு இங்கு இருக்கின்ற நிர்வாகிகளோடு ஒருமித்த குரலோடு இந்த வட்டத்தை சிறப்பாக வழிநடத்தி செல்லுகின்ற ஆற்றலாளரை நாம் இந்த வட்டக்கழக செயலாளரோடு இணைந்து பணியாற்றுகின்ற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு முறை பகுதி கழகத்தினுடைய செயலாளர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இந்த பணி சிறப்புக்க வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் தேவகுமார் அவர்களை உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.